ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆப் பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து data entry work, telecalling job, typing job, அப்புறம் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாப் வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய ஜாப்போட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெய்டு ஒர்க் அப்படிங்கிற ஒரு ஆப்பை பற்றி தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் போடுற எந்த ஒரு வீடியோவுமே ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. எல்லாமே ரிவ்யூஸ் பேஸ் பண்ணி எடுத்து போடுற ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஒர்க்கை வீட்டில் இருக்கிறவங்க, அப்புறம் house wife, college students, part time work தேடிட்டு இருக்கவங்க, பார்ட் டைம் ஒர்க்கில் இருக்கிறேன், எனக்கு வந்து வருமானம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் வருமானம் வேணும், எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து நான் இன்கம் வந்து இன்கம் சோர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆப்புக்கு ப்ளே ஸ்டோரில் four point two star rating வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கோடி பேருக்கு மேலே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சம் பேர் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சர்வேஸு கேம்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் காயின்ஸ் வந்து கிடைக்கும். அந்த காயின்ஸை நீங்கள் நம்மளுடைய ரியல் மணியாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய இயர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி உங்களாலே மெஷர் பண்ணிக்க முடியும். பெய்டு ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆட்ஸ் கண்டெயின் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண பின்னால் வர ஒவ்வொரு ஆட்ஸையும் நீங்கள் பார்க்குறது மூலமாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த ஆப்பில் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது மூலமாக, கேம்ஸ் ப்ளே பண்ணுறது மூலமாக, வீடியோஸ் வாட்ச் பண்ணுறது மூலமாக உங்களால் அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஒரு தடவை அறுநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். நீங்கள் எப்படி எப்படி விளையாடணும், எப்படி எப்படி ப்ளே பண்ணணும், எவ்வளோ சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை. உங்களுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக எவ்வளோ வித்ட்ரா பண்ணி எடுத்திருக்கீங்க, இதுக்கு முன்னால் எத்தனை டைம் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற இது எல்லாமே ப்ரொஃபைலில் தெளிவாக காட்டியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ஆப்பை இன்வைட் பண்ணியோ இல்லை ரெஃபர் பண்ணியோ நீங்கள் வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும்.